வணக்கம். இப்போ நாம் பார்க்குற ஆலயம் என்ன ஆலயம்னா பத்ரகாளி அம்மன், அதாவது பிடாரி அம்மன், பத்ரகாளி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மயிலாடுதுறையிலேருந்து எரவாஞ்சேரி போகக்கூடிய வழியில் தென்கரைங்கிற ஊரில் இறங்கி நேராக உள்ளார போனோம்னா, அந்த வழியாக போனோம்னாலும் போகலாம். அப்படி இல்லையா திருவாரூர் லைன் வழியாக வந்து நம்ம அச்சுதமங்கலம்னு இருக்குது பார்த்தீங்களா, அச்சுதமங்கலம் வழியாக உள்ளார போனாலும் போகலாம். இதுக்கு இந்த ஊரோட பேர் வந்து என்ன கிராமம்னா அதம்பார், அதாவது அதம்பா ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிராமத்தோட நேம் வந்து அதம்பாருங்க. ஆனால் சொல்கிறதெல்லாம் அதம்பா ஊர்னு சொல்லுவோம். ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து இப்போ புதுசாக புதுப்பித்து இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் சைடில் வந்து ஒரு சின்ன ஒரு கட்டடம் இருக்கும். அந்த கட்டடத்துக்குள்ளே ஒரு ஸ்னேக்கு போயிட்டு வர மாதிரி வச்சுருப்பாங்க. அது பாட்டே போகும். அவங்களாம் உட்காந்துருக்கும் போதே சொல்லுவாங்க, அழகாக ஸ்னேக் வந்து உள்ளார, நான் கல்யாணம் ஆன புதுசில் கூட அங்கெல்லாம் இருந்துச்சுங்க. அழகாக உள்ளார போயிட்டு வெளியில் போயிடும். அதை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ நல்லது நடக்கும். பிடாரி அம்மன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம். எங்களுடைய குலதெய்வமாகிய பத்ரகாளி அம்மா அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். பத்ரகாளி இதை இப்போ வந்து நிறைய நிறைய இந்த சித்திரை வைகாசிலலாம் நல்ல விசேஷம் செமையாக நடக்கும். நம்ம திருச்சி உறையூரில் எப்படி குட்டி குடி திருவிழா நடக்கும், அதே மாதிரி இங்கே அதம்பாவூரில் இந்த நம்ம பத்ரகாளி அம்மன்லேயும் அப்படி தாங்க. அந்த மாதிரி குட்டி குடி திருவிழா நடக்கும். அப்படியே ஆடை அப்படியே அது தெரியுமில்ல உங்களுக்கு என்ன விழா அப்படின்றது. வீட்டுக்கு வீடு வாசலில் வந்து அப்படியே வெட்டி வெட்டிட்டு இது பண்ணோம். அப்புறம் பல்லக்கு மாதிரி போயிட்டு போயிட்டு ஆடி ஆடிட்டு முன்னாடி முன்னாடி சாமி வந்து வந்துட்டு போகும். ஈவினிங் பார்த்திங்கன்னா எல்லோரும் மாவிளக்கு எடுத்துகிட்டு இந்த கோயிலில் போய் ஆலயத்தில் மாவிளக்கு போடுவாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு அருமையான ஒரு ஆலயம். எங்களுடைய குலதெய்வம் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் தாங்க. பீடாபகாரின்னு மாற்றிருக்காங்க, பிடாரி அம்மன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இப்போ தூய தமிழில் பீடாபகாரின்னு எழுதியிருக்காங்க. பட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் வேண்டிக்கோங்க. இந்த ஆலயத்தை ரொம்ப சிறப்பு வாய்ந்த பத்ரகாளி அம்மனை நமஸ்கரிப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். நன்றி.